ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா நீங்கள்? டாட்டா. நானும் வந்து இனிமேல் தான் விரதம் விடணும். ஸோ விரதத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன வச்சோம் அப்படின்னா, Hi friends, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். என்னடா காலங்காத்தாலே மேக்கப்போட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்க. இப்போ தான் நம்ம jegathees meena சேனலுக்கு ஒரு வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி முடிச்சாச்சு.
எல்லாரும் அப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
அப்படி இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். நேரத்தில் எங்கள் ஜெய் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நானும் ஜெஷினும் ஃபுல்லாக இந்த வீட்டில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். கிச்சனை பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு க்ளீனாக இருக்குது. இப்போ ஃபுல்லாக கிச்சனை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி வீடை துடைக்கணும், விளக்கு ஃபுல்லாக கழுவணும். ஸோ இந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஜெஷினியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஜெஷினியும் தூக்கிட்டு நான் ஆஃபீஸ் போகணும். எங்கள் ஜெய் வர்றதுக்குள்ளே நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா ஜெய் வந்துட்டாங்கன்னா நாங்கள் காரில் போவோம். ஸோ இதுதான் வந்து என்னோடய பிளான். அதுக்கு முன்னாடி நான் வந்து கோயிலுக்கு காப்பு கட்டியிருக்கேன். வீரபாண்டி கோயிலுக்கு ஆயிரங்கண் பானை எடுக்க போகிறேன். ஸோ அதனால தான் வந்து நான் எந்த மட்டன் நான்வெஜ்ஜும் சாப்பிடல. அவங்க அப்பா பையன் 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய மேக்கப் கிட்டு எல்லாத்தையும் எடுத்து அதை ஃபுல்லாக கையில் உழைப்பி எல்லா வேலையும் பார்ப்பான் ஜெஸ்வின்.
ஜஸ்வின் பாருங்க.
என்னம்மா பண்ணுறீங்க? ஆ, என்ன பண்ணுறீங்க? ஆ, இங்கே குடு குடு, இங்கே குடு. பாய் டாட்டா. ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா நீங்கள்? டாட்டா. இப்போ கிச்சன் செல்ஃப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி ஆஃபீஸில் ஒர்க்கு கம்மியாக இருக்குன்றதுனால இன்றைக்கி வீட்டில் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம எப்போவுமே வந்து ஸ்டாக் எப்போவுமே வந்து ஒரு 2 to 3 டேஸில் வந்து கிளியர் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 2 நாள் வந்து நான் ஃபுல்லாக வீட்டில் வர வேலை பார்ப்பேன். ஸோ அடுத்த 2 நாள் ஃபுல்லாக வந்து நம்ம ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் போர் அடிக்காமல் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபுல்லாக மாப் போட்டு வீடை துடைக்க போகிறேன். இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை எதுவும் இல்லை, சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆஃபீஸ் கிளம்பணும். ஜெஸ்வின் வந்து ஆஃபீஸ் போயிட்டான். அவங்க அப்பா கிளம்புன உடனே அழுக ஆரம்பிச்சிட்டானா. சரி அவனை கொண்டு போய் ஆஃபீஸில் விட்டுருங்க, நான் ஒரு 1 ஹவரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. ஜெஸ்வின் வந்து ஆஃபீஸில் ஸ்டாஃப் எல்லாரையும் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டே இருக்கானா, அதனால் அவங்க கூட நல்லா அடாப்ட் ஆயிடுவான். நான் இல்லைன்னா கூட 2 to 3 hours வந்து அவங்க நல்லா மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஒன்று அவங்க கூட விளையாடுவான், இல்லைன்னா தூங்கிடுவான். இந்நேரம் வந்து ஜெஸ்வின் தூங்கியிருப்பான். மணி 12 ஆயிடுச்சு. அவன் என்ன 11 மணிக்கு அனுப்புனது. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் இதை ஃபுல்லாக மாப் போட்டு முடிச்சுட்டு அடுத்த 1 ஹவரில் வந்து நான் வந்து ஆஃபீஸ் போகணும். அரை மணி நேரம் இதெல்லாம் முடிச்சுட்டு அரை மணி நேரத்தில் நான் வந்து கிளம்பணும்.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல.
ஓகே, இப்போ நான் சாரீ கட்டி ரெடி ஆகிட்டேன். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். இதோட லிங்க் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து போட் நெக் வச்சு தைச்சேன். பட் இந்த இதில் வந்து குட்டி குட்டி டாட் டாட்டா பால்ஸ் மாதிரி வச்சிருக்குல்ல, அதெல்லாம் வந்து நானே டிசைன் பண்ண சொன்னேன். ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டேன். நம்ம ஆஃபீஸ் போகலாம். அதுக்கு முன்னாடி ஜெஸ்வினுக்கு போகிறப்ப சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலாம். நானும் வந்து இனிமேல் தான் விரதம் விடணும். ஸோ விரதத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன வச்சோம் அப்படின்னா, இங்கே வந்து பருப்பு சாம்பார் வச்சுருக்கு. இந்த பக்கம் வந்து மாங்காய் ஊறுகாய் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொரக்காய் கூட்டு இருக்குது. இதில் வந்து சாப்பாடு இருக்குது. ஃபுல்லாக ரெடி ஆகிட்டேன். ஜெஸ்வினுக்கும் எனக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்ப வேண்டியது தான். இனிமேல் தான் போய் நான் சாப்பிடணும். இப்போ மணி கரெக்டாக 1 ஆகுது. கரெக்டாக நான் ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகும்போது ஜெஸ்வின் குட்டியும் தூங்கி எந்திரிச்சிருந்தான். என்னைய பார்த்த உடனே ஐ ஜாலி அம்மா வந்துட்டாங்கன்னு அவனோட சிரிப்பே எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ ஜெஸ்வினை கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் லஞ்சு சாப்பிட கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜெஸ்வினுக்கு வந்து பால் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப நேரமாக சேட்டை பண்ணி இந்த ஒரு டம்ளரை குடிச்சிட்டான். இன்னும் ஒரு அரை டம்ளர் கொடுக்கலான்னு பார்க்குறேன், முடியலை. என்னம்மா காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை பார்த்து முடிச்சு இப்போ தான் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கேன். இப்போ நாங்கள் இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது தான் வேலை. என்ன ஜெஸ்வின்? அப்படி நினச்சி தான் ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு போகிறோம். ஆனால் ஜெஸ்வின் எங்களை தூங்க வைக்கிறது 11 மணிக்கு. நாங்கள் அவனை தூங்க வைக்கிறோமோ இல்லையோ, ஜெஸ்வின் தான் எங்களை டெய்லி தூங்க வைக்கிறான். என்னம்மா அவன் எப்போ தூங்கலான்னு சொல்கிறானோ அப்போ தான் நாங்கள் தூங்குறோம். இன்னைக்கு எத்தனை மணிக்கு தூங்க வைக்க போகிறானோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வழியாக வந்து இன்றைக்கி day in my life முடிச்சாச்சு. இந்த வீடியோவை நான் தான் எடிட் பண்ண போகிறேன். ஸோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்துடும். உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.